துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் அரசு ஊழியர் சங்க கூட்ட அரங்கில் தமிழ்நாடு அனைத்து துறை நான்காம் பிரிவு ஓய்வூதியர்கள் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு கூட்டம் அதன் தலைவர் தலைமையிலும் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மைய சங்கத்தின் மாநில தலைவர் எஸ் மதுரம் அவர்கள் முன்னிலையிலும் ஓய்வூதிய சங்க தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்ள, மாநில செயற்குழு உறுப்பினர் அனைவரும் கலந்து கொள்ள தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக எட்டாவது ஊதிய குழு மத்திய அரசு கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பாகவே அறிவித்திருக்க வேண்டும். அறிவிப்பு செய்து புதுதில்லியில் நடைபெறுகின்ற தேர்தலை முன்னிட்டு அந்த அறிவிப்பு நடைமுறைப்படுத்தப்படாமல் நிறுத்தப்பட்டது. அதற்கு பின்பாக பீகார் சட்டமன்ற தேர்தல் தேர்தல் ஆணையத்தால் அறிவிப்பு செய்யப்பட்டது. தேர்தலுக்கு முன்பாக மத்திய அமைச்சரவை கூட்டம் எட்டாவது ஓய்வூதிய குழுவிற்கு அனுமதி அளித்து ஒரு குழுவை அமைத்து இந்த குழு பதினெட்டு மாதங்களுக்குள் மத்திய அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. ஏற்கனவே பத்து மாதம் தாமதம். தற்பொழுது அறிவித்திருக்கின்ற இந்த குழு பதினெட்டு மாதம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக இருபத்தெட்டு மாதங்கள் தாமதமாகிறது. இந்த குழு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இதனை மத்திய அரசுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. மத்திய அரசு அதற்கு பின்பாக எட்டாவது ஊதிய குழு பரிந்துரையை ஏற்று அரசாணையை வெளியிட்ட பின்புதான் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் அதை நடைமுறைப்படுத்துவதற்காக ஒவ்வொரு அரசும் ஒரு நபர் குழு அமைத்து அது ஓராண்டு காலம் ஒன்றரை ஆண்டு காலம் தாமதத்திற்கு பின்புதான் ஒவ்வொரு மாநில அரசிலும் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் எட்டாவது ஊதிய குழுவினை பயன்பெறக்கூடிய சூழலாகும். இதனை மாநில அரசுகள் தவிர்த்திட வேண்டும். ஏற்கனவே அருகாமையில் உள்ள ஆந்திர மாநிலத்தில் பனிரெண்டாவது ஊதிய குழு தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடக மாநிலத்தில் பத்தாவது ஊதிய குழு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மாநில அரசு பணியாளருக்கு மாநில அரசு தான் ஊதிய நிர்ணயம் செய்கிறது. எனவே மத்திய அரசை எதிர்பார்க்காமல் ஏற்கனவே ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை விலைவாசினை கருத்தில் கொண்டு ஊதிய உயர்வு வழங்கப்பட்டது. தற்பொழுது பத்து ஆண்டுகளாகிவிட்டது. ஆக இந்த பத்தாண்டுகள் என்பதையாவது வரையறுக்கப்பட்டு அதனை தொடர்ந்து பத்தாண்டுகள் முடிந்துவிட்டால் உடனடியாக மாநில அரசு பணியாளர்களுக்கு தமிழக அரசு ஊதிய குழு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் நாளுக்கு நாள் விலைவாசி கூடிக்கொண்டே போகிறது. விலைவாசி இறங்கிய பாடில்லை. எல்லா பொருட்களிலும் விலைவாசி கூடுதல் காணப்படுகிறது. இதனால் அரசு பணியாளர்கள் இந்த விலைவாசியினை எதிர்கொள்ள ஏதுவாக அவ்வப்போது வழங்கப்படுகின்ற அகவலைப்படியாக இருந்தாலும் இந்த ஊதிய குழுவாக இருந்தாலும் குறிப்பிட்ட நாளில் மத்திய அரசினை எதிர்பார்க்காமல் மாநில அரசுகளே குழு அமைத்து அந்த உரிய காலத்திற்குள் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது அல்லது ரெண்டாயிரத்தி முப்பது தான் ஊதிய குழு அறிக்கைகள் முழுமையாக பெறப்படும் சூழல் உள்ளதால் நீங்கள் எவ்வளவு காலம் எடுத்தாலும் மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் இது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த ஊதிய குழு உயர்வு அரசிலே பணியாற்றக்கூடிய அனைவரும் பயன்பெறும் வண்ணம் அரசாணை வெளியிட வேண்டும் என இந்த கூட்டத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஓய்வூதியதாரர்களுக்கு நீங்கள் மருத்துவ காப்பீட்டு திட்டம் என்று ஒரு அட்டை வழங்கப்படுகிறது. பல்வேறு மருத்துவமனைகளிலே இந்த அட்டைக்கு இங்கே சிகிச்சை கிடையாது என்கிறார்கள். சிகிச்சை இருக்கின்ற இடங்களிலே அவர்கள் முதலிலே நீங்கள் பணத்தை கட்டிவிடுங்கள், அதற்கு பின்பு சிகிச்சை முடிந்த பின்பு எங்களிடம் பில்லை பெற்று நாங்கள் சமர்ப்பிப்போம், அதன் பிறகு நீங்கள் அதனை கொடுத்து பணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார்கள். இந்த சூழலால் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஓய்வூதியர்கள் தங்கள் நகையை விற்று வீட்டின் மேல் கடனை பெற்று அவர்கள் சிகிச்சைக்கு பணத்தை அளித்து விடுகிறார்கள். ஆனால் அந்த பணம் பெறுவதற்கு ஓராண்டு இரண்டு ஆண்டுகள் காலதாமதமாகிறது.
ஒரு சில பணியாளருக்கு இன்னும் கிடைக்காமல் இருக்கிறது. அதனை பெற்றிட நீதிமன்றங்களில் அவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். ஒரு சிலர் வழக்காடு மன்றத்தின் மூலமாக போயும் அந்த பணம் பெற முடியாத சூழல் இருக்கிறது. இவற்றையெல்லாம் தமிழக முதல்வர் அவர்கள் கருணையுடன் பரிசீலிக்க வேண்டும். ஏனென்றால் தமிழக அரசிலே முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் அவர்கள் பணியாற்றி தன்னுடைய உழைப்பையெல்லாம் வேறெல்லாம் சிந்திய பின்பு ஒடுங்கிய நிலையில் வாழ்கின்ற அவர்களுக்கு இந்த ஓய்வூதியம் சரியான நேரத்திலே கிடைக்கக்கூடிய சூழலையும் மருத்துவ சிகிச்சைக்குரிய கட்டணங்கள் உடனடியாக கிடைக்கும் அளவிலே நீங்கள் உதவ வேண்டும். அதன்படி எந்தெந்த மருத்துவமனைகளிலே இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் பொருந்துமோ அந்தந்த மருத்துவமனைகளிலே இந்தந்த சிகிச்சைக்காக இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் பொருந்தும், இதற்கான செலவு அரசு கொடுக்கின்ற நிலை என்னவென்பதை நீங்கள் பட்டியலிட்டு மருத்துவமனை முகப்பிலே அறிவிப்பு பலகையாக வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளும் வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த பலகையின் மூலமாக இந்த சிகிச்சைக்கு எவ்வளவு என்பதை முன்னரே அறிந்து கொள்ளக்கூடிய சூழல் பணியாளருக்கு உண்டாகும். அதற்கேற்றவாறு தங்கள் சிகிச்சைக்கு ஆகும் செலவினை முன்கூட்டி தயார்படுத்தி சிகிச்சை பெற ஏதுவாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் அனுமதிக்கப்பட்ட நாளிலிருந்து சிகிச்சைக்கு உண்டாகும் அரசு பணத்தை அரசே ஏற்று செய்து அதிகமாகும் செலவினங்களை மட்டுமே பணியாளரிடம் வசூலிக்க வேண்டும் என்ற கருத்தையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அதுபோல பல்வேறு கோரிக்கைகள் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த ஆட்சி அரசு அரசு வருவதற்கு முன்பாக பல்வேறு கோரிக்கைகள் ஓய்வூதியதாரர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஓய்வூதியதாரர்களுக்கு வைக்கப்பட்ட கோரிக்கைகள் இதுநாள் வரை நிறைவேற்றப்படவில்லை என்பதை அவர்கள் வருத்தத்துடன் தெரிவித்திருக்கிறார்கள். எனவேதான் இந்த நான்கரை ஆண்டு காலமாக தமிழக அரசிலே பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் தங்களுக்கு ஏதும் கிடைக்கவில்லையே, அது மட்டுமில்லாமல் தற்பொழுது வந்த செய்தியின்படி வருகின்ற ஓய்வூதிய குழு ஊதிய உயர்வு கிடையாது, அகவிலைப்படி உயர்வு கிடையாது போன்ற அறிவிப்புகளெல்லாம் வந்திருக்கிறதை பார்த்து கொதித்து போயிருக்கிறார்கள். எங்களிடம் பிடிக்கப்படுகின்ற மாதம் எழுபது ரூபாய் அதனை நூற்றி ஐம்பது ரூபாயை பிடித்து ஏற்கனவே பிடிக்கப்பட்ட எழுபது ரூபாய் கொடுக்கப்படுகின்ற அந்த தொகையினைத்தான் ஐம்பதாயிரம் வழங்குகின்றீர்கள். இப்பொழுது நூற்றி ஐம்பது ரூபாய் பிடித்தும் அதே ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் வழங்குகிறீர்கள். எனவே எங்களுக்கு அந்த பிடிக்கின்ற நூற்றி ஐம்பது ரூபாய்க்கேற்றவாறு இரண்டு லட்சம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். இதுபோன்ற பல்வேறு கோரிக்கைகள் அவர்கள் வடித்தெடுத்து பதினேழு அம்ச கோரிக்கைகளை உருவாக்கி தமிழக அரசுக்கு வைத்திருக்கிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு மார்ச் மாதத்தில் வரும் என எல்லோரும் நம்புகிறார்கள். அப்படி அறிவிப்பு வந்துவிட்டால் தமிழக அரசால் இந்த ஓய்வூதியதாரர்களுக்கு எதுவும் செய்ய இயலாது. எனவே மார்ச் மாதத்திற்கு முன்பாக தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் காத்திருக்கிறார்கள். இல்லையெனில் ஓய்வூதியதாரர்களும் அவர்கள் சார்ந்த குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்ற ஒரு தீர்மானத்தையும் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த தீர்மானத்தின் மூலமாவது அரசு நமக்கு செவிசாய்க்கும் என்று நம்புகிறார்கள். அரசு நிறைவேற்றிவிட்டால் வாக்களிக்க மாட்டோம் என்ற தீர்மானம் மறு பரிசீலனைக்கு எடுத்துக்கப்படும் என்பதையும் தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். முடிக்கிறது மாதிரி எழுந்த ஒரு.